அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேகுமார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள், முத்தகின்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிமின் வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ரமலான் எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குர்ஆனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் குறித்து பார்த்து கொண்டு வருகின்றோம். குர்ஆன் நன்கு ஓதத் தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய விளக்க உரைகள், அதனுடைய அர்த்தங்களை நாம் பார்க்கின்ற பொழுது குர்ஆனோடு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு நமக்கு இன்னும் கூடுதலாக கிடைக்கும் என்பது குறித்து பார்த்தோம். இந்த வாரத்தில் குர்ஆனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள், குர்ஆனை நாம் எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து உண்டான சில விஷயங்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகின்றான். இரண்டாவது அத்தியாயம் அல் பக்கராவில் நூற்று இருபத்தி ஒன்றாவது வசனமாக சுட்டிக்காட்டுகின்றான். அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவத்திஹ் உலாயிக யுமினூன பிஹ் வமன் யக்ஃபுர் பிஹி ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். அந்த மக்கள் எத்தகையவர்கள் என்றால், அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தை, கொடுக்கப்பட்ட வேதத்தை எந்த முறையில் உண்மையான முறையில் ஓத வேண்டுமோ அத்தகைய உண்மையான முறையில் அவர்கள் ஓதுவார்கள், வாசிப்பார்கள். இவர்கள்தான் அந்த குர்ஆனை கொண்டு விசுவாசம் கொண்டவர்கள். எவர்கள் இதனை மறுக்கின்றார்களோ, இந்த குர்ஆனை மறுக்கின்றார்களோ, குர்ஆன் இறங்கப்பட்ட விதத்தை மறுக்கின்றார்களோ அவர்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றார்.
இந்த ஹக்க திலாவத்திஹி, ஓதக்கூடிய முறையில் உண்மையாக ஓதக்கூடியவர்கள் என்பதற்குண்டான விளக்கமாக அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுக்கின்ற பொழுது சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். குர்ஆனில் எதுவெல்லாம் அனுமதிக்கப்பட்டது என்பதாக வசனங்கள் இறங்கி இருக்கின்றதோ அதையெல்லாம் அந்த மக்கள் தமக்கு அனுமதிக்கப்பட்டதாக எடுத்துக்கொள்வார்கள். அல் குர்ஆனின் மூலமாக எதுவெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக கட்டளைகள் வந்திருக்கிறதோ அந்த காரியங்களெல்லாம் தமக்கும் அவர்கள் தடை செய்து கொள்வார்கள். குர்ஆனுடைய அறவுரைகள், போதனைகளை எல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அதனை ஏற்று நடத்தி கொள்வார்கள். அதுபோல அந்த குர்ஆன் எந்த முறையில் இறங்கியதோ, எந்த முறையில் அருளப்பட்டதோ அந்த முறையில் அவர்கள் ஓதிக்கொள்வார்கள். குர்ஆனுடைய வசனங்களை தங்களுடைய இஷ்டத்திற்கு ஒரு பொழுதும் மாற்ற மாட்டார்கள். அதுபோல உண்மைக்கு புறம்பான குர்ஆனுக்கு எப்படிப்பட்ட விளக்கங்கள் கொடுக்க வேண்டுமோ, குர்ஆனுக்கு எப்படிப்பட்ட அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த உண்மைக்கு புறம்பான விளக்கங்களையோ அர்த்தங்களையோ அவர்கள் ஒருபோதும் கொடுக்க மாட்டார்கள் என்பதாக அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம்முடைய கருத்து சுட்டி காட்டுகிறார்கள். ஆக குர்ஆன் என்பது இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. அது எப்படி இறங்கியதோ அந்த முறையில் நாம் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, அது எப்படி இறங்கியதோ, என்னென்ன கட்டளைகளை தாங்கி வந்ததோ அந்த கட்டளைகளை நாம் செயலாற்றுவதற்கு, செயல்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த வகையில்தான் ஒரு மனிதன், ஒரு இறை விசுவாசி பிறந்ததிலிருந்து அவன் மரணிக்கின்ற வரைக்கும், அவன் மண்ணறைக்கு சென்ற பிறகும் கூட ஏதேனும் ஒரு வகையில் தொடர்ந்து குர்ஆனோடு அவன் தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கிறான். அப்படித்தான் அது இருபத்தி நான்கு மணி நேரமும் அவன் குர்ஆனோடு ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த குர்ஆனை நாம் எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு புரிதலுக்காக ஒரு எட்டு காரியங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றேன். முதல் விஷயம், குர்ஆனை ஒரு மனிதன் கற்றுக்கொண்டான் என்றால் அவன் ஒரு காலும் வழி தவறிவிட மாட்டான். முதல் விஷயமாக இதுதான் அடிப்படையாக. அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ஷிரு ஃபஇன்ன ஹாதல் குர்ஆன தர்ஃபுஹு பி யதில்லாஹி வ தர்ஃபுஹு பி ஐதீக்கும் ஃபதும்சிகு பிஹி ஃபஇன்னக்கும் லன் துஹ்லிகு வலன் துதில்லு பஅதஹு அபதா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு தபரானி. தபரானியில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த குர்ஆனுடைய ஒரு புறம் அல்லாஹ்வினிடத்தில் இருக்கிறது, மற்றுமொரு புறமோ உங்களிடத்தில் இருக்கிறது. எப்பொழுது இந்த குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்கிறீர்களோ, பற்றி பிடித்துக் கொண்டால் நீங்கள் இந்த குர்ஆனை எப்பொழுதெல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கிறீர்களோ அந்த சமயங்களிலெல்லாம் ஒரு காலும் நீங்கள் வழிதவற மாட்டீர்கள், ஒரு காலும் நீங்கள் அழிந்து போக மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி தபரானியில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆக அல்லாஹ்விற்கும் நமக்கும் உண்டான ஒரு நேரடி தொடர்பாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அதனால்தான் தொழுகை என்பது இறைவனிடத்தில் உரையாடுதல் என்பதற்கு சொல்லப்படுகின்றது. ஆக இந்த குர்ஆனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள், குர்ஆனுடைய கட்டளைகளை உலகில் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் அவன் இருந்து கொள்ளலாம். குர்ஆனிலிருந்து சில கட்டளைகளை அவன் கண்டிப்பாக செயல்படுத்துவான். மனித நடமாட்டமே இல்லாத, மனித சஞ்சாரம் இல்லாத ஒரு பகுதியில் அவன் இருந்தாலும் கூட அவன் உணவு விஷயத்தில் அல் குர்ஆனை ஒரு இறை விசுவாசியாக இருந்தால் பின்பற்றுவான். ஆடை விஷயத்தில் அவன் அல் குர்ஆனை பின்பற்றுவான். அல்லது வெவ்வேறு இடங்களில் உலகில் எந்த பகுதியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த உலகத்தை தாண்டி வேறு ஒரு கோள்களுக்கு சென்றாலும் அங்கும் அவன் குர்ஆனை பின்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அவன் குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டே இருந்தால் பெற்றுக்கொள்ளலாம் என்பது இது முக்கியமான விஷயமாக. குர்ஆனோடு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு காலும் வழி தவறி விடமாட்டார். ஏனென்றால் ஒரு கிணற்றுக்குள் இறங்கக்கூடிய நாம், எந்த விதமான பிடிமானமும் படியும் இல்லாமல் ஒரு கிணற்றுக்குள் இறங்கக்கூடிய நாம், அல்லது ஒரு உயர்ந்த கட்டடத்தில் பணி செய்யக்கூடிய நாம், அந்த அந்த கட்டடத்தினுடைய சுவற்று பகுதியில் பணி செய்யக்கூடிய நாம், ஒரே ஒரு பிடிமானமாக ஒரு கயிறு மட்டும் இருக்க அதனை பிடித்து கொண்டு நாம் பணி செய்கின்ற பொழுது நமக்கான பாதுகாப்பாக அந்த கயிறு இருக்கிறது. அந்த கயிறினுடைய ஒரு பகுதியில் நாம் இருக்கிறோம், மறுபகுதியில் அந்த கயிற்றை அல்லாஹ் பிடித்து கொண்டிருக்கிறான். அதுதான் முக்கியம். அது கிணறாக இருந்தாலும் சரி, வானுயர்ந்த கட்டிடமாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த குர்ஆனோடு நாம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். குர்ஆனை நான் கற்றுக்கொண்டேன் என்றால் எனக்கான நன்மைகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை குறைந்தபட்சமாக நமக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அல் குர்ஆனிலிருந்து ஏதேனும் ஒரு எழுத்தை நீங்கள் ஓதினீர்கள் என்று சொன்னால் அந்த ஒரு எழுத்திற்கு பகரமாக உங்களுக்கு பத்து நன்மைகள் உங்களுக்கு வழங்கப்படுகிறது என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். யோசித்து பாருங்கள், பத்து நன்மை என்பது ஒரே ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. காரணம், அந்த குர்ஆனை அவன் கற்று அந்த குர்ஆனை அவன் ஓதி தன்னுடைய வாழ்க்கையில் அவன் செயல்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இந்த நன்மை அவனுக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனை நான் ஏன் ஓத வேண்டும்? ஏனென்றால் அந்த குர்ஆன் என்பது எனக்கு மறு உலகத்தில் மறுமையில் யாருமே வாய் திறக்க முடியாத, என்னுடைய கை எனக்கு எதிராக பதில் சொல்லும், என்னுடைய வாய் எனக்கு எதிராக பதில் சொல்லும், என்னுடைய கால் எனக்கு எதிராக பதில் சொல்லும், என்னுடைய உள் உறுப்புகள் எனக்கு எதிராக பதில் சொல்லும், என்னுடைய மூளை எனக்கு எதிராக பதில் சொல்லும், என்னுடைய கண் எனக்கு எதிராக பதில் சொல்லும். ஆனால் மற்ற யாவருமாக வாய்மூடி இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் குர்ஆனை கற்றிருந்தால் இந்த குர்ஆன் எனக்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் மறுமை நாளில், தீர்ப்பு நாளில், கியாமத்து நாளில் சிபாரிசு செய்துவிடும் நமக்காக. என் இறைவா, இவன் என்னை ஓதினான். சில குறிப்பிட்ட சூறாக்களை நாம் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருப்பதற்குண்டான காரணிகள் இதுதான். முதல் அத்தியாயமாகிய அல் பக்கராவோ அல்லது ஆலி இம்ரானோ அல்லது சிறிய சூறாக்களோ, சூரத்துல் முல்க் என்று சொல்லக்கூடிய தபாரக்கல்லதியோ, சூரத்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆனோ, குர்ஆனின் இதயம் என்று சொல்லக்கூடிய யாசின் என்று தொடங்கக்கூடிய ஒரு அத்தியாயமோ, ஒவ்வொரு தனித்தனி அத்தியாயத்தையும் சரி ஒரு மனிதன் வளமையாக ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது சத்தியமாக நிச்சயமாக அது மறுமையில் அந்த தனி அத்தியாயமே அல்லாஹ்வினிடத்தில் வாதாடும். இவன் என்னை அனுதினமும் ஓதிக்கொண்டிருந்தான், இவன் என்னை வாரா வாரம் ஓதிக்கொண்டிருந்தான், என்னுடைய கருத்துக்களை இவர் உள்வாங்கிக் கொண்டிருந்தார், ஆகவே இவரை நீ சுவனத்திற்கு அனுப்பு என்பதாக அந்த தனி சூறாக்களும் அந்த குர்ஆனும் நமக்கு அல்லாஹ்வினிடத்தில் பரிந்துரைக்கும். ஆதலால் நான் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக கலாமுல்லா, அல் குர்ஆன் என்பது அல்லாஹுவினுடைய பேச்சு. அல்லாஹ் எதையெல்லாம் பேசினானோ அது நமக்கு அல் குர்ஆனாக இருக்கிறது. அல்லாஹுவினுடைய பேச்சை நாம் பேசுகின்ற பொழுது அல்லாஹுவோடு நமக்குண்டான தொடர்பு, அல்லாஹுவோடு நாம் பேசக்கூடிய பேச்சு, அல்லாஹுவோடு நமக்கும் அல்லாஹ்விற்கும் உண்டான ஒரு தொடர்பாக, ஒரு இணைப்பு மொழியாக இந்த அல் குர்ஆன் இருக்கிறது. ஆகவே நான் அல் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஈருலகத்திலும் உயர்வு பெறுவதற்கு இந்த அல் குர்ஆனை நான் கற்றுக்கொள்ள வேண்டும்.
அதற்கு அடுத்ததாக குர்ஆனுடைய வெகுமதிகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அத்தனை வெகுமதிகளையும் நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் அல் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். சுருக்கத்திற்காக சொல்லுகிறேன். திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குர்ஆனை ஓதி உணர்ந்து அதனோடு வாழக்கூடிய ஒரு மனிதர் தொழுகைக்காக குர்ஆனை பயன்படுத்துகிறார், நோன்பிற்காக குர்ஆனை பயன்படுத்துகிறார், ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பதற்காக குர்ஆனை பயன்படுத்தி இருக்கிறார், வியாபாரத்தில் நல்ல முறையில் ஹலாலான முறையில் மோசடி இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக குர்ஆனின் வழிகாட்டுதல்படி நடந்திருக்கிறார், பெற்றோரை பாதுகாக்க வேண்டும், பெற்றோரை பேண வேண்டும் என்பதற்காக குர்ஆனின்படி வாழ்ந்திருக்கிறார், நல்ல முறையில் திருமணம் முடித்து நல்ல முறையில் ஹலாலான முறையில் திருமணம் முடித்து குடும்பம் நடத்தி பிள்ளைகளை பெற்று வளர்த்தெடுப்பதற்காக அவர் குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்தி இருக்கிறார். சக மனிதர்களிடத்தில் குர்ஆனை பயன்படுத்திய நல்ல நட்புறவை பேணி இருக்கிறார், மத நல்லிணக்கத்தை பேணி இருக்கிறார், சமூக நல்லிணக்கத்தை பேணி இருக்கிறார், அன்பை பேணி இருக்கிறார், பாசத்தை பேணி இருக்கிறார், அண்டை வீட்டாரை பேணி இருக்கிறார். எல்லாவற்றிலும் அல் குர்ஆனை அவர் பேணி இருக்கக்கூடிய அப்படி ஒரு மனிதர் மறுமை நாளன்று வருகின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் அந்த குர்ஆன் முறையிடும், என் இறைவா, இவருக்கு அணிகலன்களை அணிவித்து விடு என்பதாக சொல்லுமா. அணிகலன் என்றால் நகைகளை போட்டு விடு, இந்த மனிதருக்கு நீ நகைகளை போட்டு விடு, இந்த உலகத்தில் அவர் என்னோடு அவர் வாழ்க்கையை நடத்தியவர், ஆகவே இவரை ராஜா போன்று நீ ஆக்கிவிடு என்று சொன்ன பிறகு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மனிதருக்கு தங்கத்தினால் ஆன கிரீடத்தை அணிவிப்பானா. அந்த மனிதர் அகமகிழ்ந்து விடுவார். மீண்டும் அந்த அல் குர்ஆன் சொல்லும், பத்தாது பத்தாது, இன்னும் கொடு என்பதாக அந்த அல் குர்ஆன் முறையிடும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உயர் ரக கௌரவத்தினுடைய ஆடையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மனிதருக்கு அணிவிப்பான். அந்த மனிதரும் அதை அணிந்து கொள்வார். இன்னும் கொடு என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்தில் அந்த குர்ஆன் சொல்லும். உடனடியாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்வார், ஓதுவீராக, நீங்கள் ஓதிக்கொண்டே இருப்பீராக. இந்த உலகத்தில் நீங்கள் குர்ஆனோடு வாழ்ந்து கொண்டே இருந்தீர்கள், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தீர்கள். அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் உண்டான நற்பலனை நீங்கள் சுவனத்தில் மிக உயர்வாக நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மனிதனை கண்ணியப்படுத்துவான். அதற்காக நான் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் ஏராளமான நலவுகளை சொல்லிக் கொண்டிருந்தேன். ஒரு தீமையும் நாம் ஞாபகம் ஊட்டிக் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளம், நம்முடைய இல்லம், நம்முடைய வாழ்க்கை பாழாய் போகாமல் இருப்பதற்காக அல் குர்ஆனை நான் கற்றுக்கொள்ள வேண்டும். எவனுடைய உள்ளத்தில் அல் குர்ஆனுடைய சிறிய பகுதி கூட இல்லையோ அவனுடைய உள்ளம் பாழடைந்த, வசிப்பதற்கு தகுதியற்ற மோசமான சமூக விரோதிகளுடைய புகலிடமாக அவனுடைய உள்ளம் ஆகிவிடுகின்றது. ஆகவே அல் குர்ஆனை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அல் குர்ஆனை நான் கற்றுக்கொள்ளுதல் என்பது என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்வதற்காக, வாழ்க்கையை வாழ வேண்டும். அல் குர்ஆன் எதையெல்லாம் சொல்லித் தருகிறதோ, நான் எதையாவது ஒன்று செல்ல செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல் குர்ஆனில் இது இருக்கிறதா? நான் தொழுக வேண்டும், எப்பொழுது தொழுக வேண்டும், எப்படி தொழுக வேண்டும், எனக்கு அல் குர்ஆன் தான் கற்றுத் தருகிறது. நான் நோன்பு நோற்க வேண்டும், எப்படி நோன்பு நோற்க வேண்டும், எப்பொழுது நோன்பு நோற்க வேண்டும், எவ்வளவு காலங்கள் நோன்பு நோற்க வேண்டும், அல் குர்ஆன் தான் எனக்கு கற்றுத் தருகிறது. நான் வியாபாரம் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அல் குர்ஆன் கற்றுத் தருகிறது. அந்த வியாபாரத்தினுடைய லாப முதலீடா லாபத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளிலிருந்து நான் ஜக்காத் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், அல் குர்ஆன் கற்றுத் தருகிறது. எல்லாவற்றையும் அல் குர்ஆன் கற்றுத் தருகிறது. ஆகவே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்வதற்காக அல் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். அபு மன்சூர் அல் ஹையாத்துல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பக்தாதில் வாழ்ந்தவர்கள். சியரு அலாமின் நுபலா என்கின்ற கிதாபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஷம்சுத்தீன் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த நூலினுடைய ஆசிரியர் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் தம்முடைய நூலில். அபு மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏராளமான மக்களுக்கு அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதைவிடும் ஒரு ஸ்பெஷல் என்னவென்றால், அவர்கள் பெரும்பாலும் பார்வையற்றவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள். அதன் பலனாக சுமார் எழுபது நபர்கள் காரிகளாக, குர்ஆனை மிக திறம்பட ஓதக்கூடியவர்களாக, ராகத்தோடு ஓதக்கூடியவர்களாக, இனிமையான குரலில் ஓதக்கூடியவர்களாக, கேட்பவர்களுடைய உள்ளமெல்லாம் உருகக்கூடிய வகையில் ஓதக்கூடியவர்களாக அந்த எழுபது நபர்களும் மாறிவிட்டார்கள். இதைவிடவும் ஒரு ஸ்பெஷல் உண்டு. அந்த எழுபது நபர்களும் அல் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய காலமெல்லாம் அவர்களுடைய இந்த உலகம் சார்ந்த எல்லா விதமான செலவினங்களையும் அபு மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு சம்ஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களை கனவில் காண்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா, சில சிறுவர்களுக்கு நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத கற்றுக் கொடுத்தேன், அதன் பலனாக என்னுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்தான், அதன் பலனாக நான் சுவனத்தில் இருக்கிறேன் என்பதாக அபு மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள் என்பதாக சியரு அலாமின் நுபலா என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகிறது. என்றால் அல் குர்ஆனை ஓத முயற்சிப்பதும் ஓதுவதும் ஓத கற்றுக் கொடுப்பதும் எல்லா வகையிலும் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த உலகத்தில் வேண்டுமானால் நம்முடைய சிறிய சிறிய தேவைகளை பயன்படுத்துவதற்காக உதவலாம். ஆனால் அது மறு உலகத்திலும் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையினுடைய வெற்றியிலும் மையமாக இருக்கின்றது. ஆகவே நான் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆனை நான் ஓதியே தீர வேண்டும். என்னுடைய மரணத்திற்குள்ளாகவாது நான் அல் குர்ஆனை மிக தெளிவான முறையில் ஓத வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா அவன் அனுப்பியிருக்கக்கூடிய அந்த கட்டளைகளை சரியான முறையில் செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாகும், ரமலானை முழுவதுமாக அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாகும், இதுபோன்று கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.